ஹாய் மக்களே, கடல் மற்றும் கடல் சார்ந்த சுவாரஸ்யமான தகவலை நம்ம வங்கக்கடல் மீனவன் சேனலில் வந்து தொடர்ந்து பதிவிட்டு வரோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது தூத்துக்குடி ஹார்பரில் வந்து ஒரு boat வந்து ஃபுல்லாக எப்படி சொல்கிறது, முன்பக்கம் எல்லாமே ஃபுல்லாக எரிஞ்சிருச்சுங்க. அது எப்படி நடந்துச்சு, எதுக்காக வந்து இந்த தவறு நடந்துச்சு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்ம இதில் ஏற்பட்ட அந்த தீயை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே வந்து போராடி இருக்காங்க. இது வந்து என்ன வந்து பண்ணுறாங்கன்னா, ஃபயர் சர்வீஸ்லேருந்து ஃபார்ம் ப்ளஸ் வாட்டர் அது மூலியமாக வந்து ஃபுல்லாக வந்து அந்த ஃபயரை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்காண்டி தண்ணியை வந்து பீச்சி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. போட்டோட வந்து முன்பகுதி தான் வந்து ஃபுல்லாக சேதாரம் ஆகிட்டு, அந்த வீலஸில் தான் ரொம்ப வந்து தீ பிடிச்சதுனால வந்து ஃபுல்லாக வந்து அந்த வீலஸ் பக்கம் தான் ஃபுல்லாக தீயை வந்து அணைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து எவ்வளோ இதாக வந்து போகிறாங்கன்னு பாருங்கள். உள்ளே வந்து டீசல் டேங்க் முதற்கொண்டு வந்து டீசல் கூட இருக்குது, டீசல் டேங்கில் இருக்குது. இந்த விஷயத்தில் வந்து ஃபயர் சர்வீஸ்காரங்களுக்கு வந்து ரொம்ப வந்து நன்றி சொல்லணும். எப்படி வந்து நம்ம லைட்டாக வந்து ஒரு ஹீட்டு, சின்ன ஹீட்டு இருந்தாலுமே அதோட வெக்கம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும். ஆனால் பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஃபயர் வந்து எவ்வளோ ஆக்ரோஷமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அந்த அவ்வளோ இது ஆக்ரோஷமாக எரியறதுக்குள்ளே கூட போய் அவங்க வந்து தீயை வந்து கட்டுப்படுத்தி கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
காணோம்.
கடலுக்குள்ளே இருக்கும்போது எரியறதெல்லாம் பார்த்துருக்கோம். அதாவது எப்படின்னா, ஏதாவது பேட்ரி ஷார்ட் ஆகி, இல்லைன்னா அந்த கேஸ் சிலிண்டர் வந்து ஒரு தடவை லீக் ஆகி அது கேஸ் வந்து தீப்பிடிச்சி அப்படி எரியறதெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த இது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி சொல்கிறது, ஒரு சின்ன தவறு, அவங்க தவறு பண்ணும்போது இன்னொருத்தங்க இருந்திருந்தாங்கன்னா இந்த இதே நடந்திருக்காது. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இது.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து இந்த பெண்டர்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது வந்து ஸ்டீல் பாடி தான். அந்த பெண்டரை வந்து எல்லாமே வந்து டேமேஜாக இருக்கனால வந்து அதை கட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. கட்டிங் மிஷினை வச்சு கட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது போட்டோட உள் சைடு வந்து லைட்டாக வந்து தீப்பொறி வந்து பிடிச்சிருக்கு. அதை வந்து வெளியே வெல்ட் அடிச்சுக்கிட்டு இருக்க அந்த கட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கவங்க வந்து கவனிக்கலை, பார்க்கல. அடுத்து வந்து போட்டில் ஓனரும் வந்து அந்த போட்டில் இல்லை அந்த டைமில். அந்த சைடு ஒருத்தவங்க வந்து வெட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க, அந்த சைடு இன்னொருத்தவங்க வந்து வெட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து புகை மாதிரி வர்ற மாதிரி தெரிஞ்சிருக்கு. புகை மாதிரி வர்ற மாதிரி தெரியும். வேறு ஒருத்தங்க, அதாவது பக்கத்தில் வேறு போட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க தான் ஏதோ புகை வர்ற மாதிரி உள்ளே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ ஸ்பீடில், அந்த அவங்க சொன்ன ஸ்பீடில் அதுக்குள்ளேயும் ஃபுல்லாக வந்து புகை மூட்டமாக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க உடனே என்ன நினச்சிருக்காங்க, அப்போ உள்ளே வந்து ஏதோ தீ பத்திருச்சு போல், அதான் வந்து புகை வருது அப்படின்னு சொல்லிட்டு ஏற ஏறி வந்து பார்க்கையும் உள்ளே வந்து லைட்டாக நெருப்பு பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருச்சு. எரிய ஆரம்பிக்க வந்து இவங்களால வந்து கட்டுப்படுத்த முடியலை. கட்டுப்படுத்த முடியலைங்கையும் உடனே வந்து ஃபயர் சர்வீஸ் வந்து ஃபோன் அடிச்சிட்டாங்க. ஃபயர் சர்வீஸ்லேருந்து ஆட்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர்கிட்ட வந்திருக்காங்க. அது இல்லாமல் ரெண்டு வண்டி ஃபயர் சர்வீஸ் வந்து அந்த வண்டி வந்து ரெண்டு வண்டி வந்திருக்கு. ரெண்டு வண்டி வந்து ஃபுல்லாக தண்ணியை அணைக்கிறதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஃபுல்லாக வந்து உள்ள பக்கமே நெருங்க முடியல. அந்த அளவுக்கு ஃபுல்லாக போட்டு ஃபுல்லாக வந்து முன்பக்கம் ஃபுல்லாக வந்து தீப்பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருச்சு. போட்டோட சேதாரம்னு பார்த்தீங்கன்னா போட்டுக்கு வந்து முன்பக்கம் வீலர்ஸ் ஃபுல்லாமே வந்து நம்ம வந்து மரக்கட்டை, அது மட்டும் இல்லாமல் ஃபைபர்னால தான் செஞ்சுருப்போம். அந்த வீலர்ஸ் ஃபுல்லாக வந்து சேதாரங்க. ஃபஸ்ட்டு வந்து வெளியே உள்ள ஃபுல்லாக அந்த முன்னாடி உள்ள பெரிய வந்து தீ பிடிச்சது வந்து முன்பக்கம் தான். முன்பக்கத்தை ஃபுல்லாக அணைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து வந்து தண்ணி அடித்தாங்க. தண்ணி அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, உள்ளே ஃபுல்லாக வந்து புகை தான். உள்ளே ஹீட்டு, சரியான ஹீட்டு. இன்ஜின் ரூம் வந்து சரியான ஹீட்டு, உள்ளே இறங்கவே முடியாது. அவங்க எப்படி தான் இறங்குனாங்கன்னே தெரில ஃபயர் சர்வீஸில். அவங்களாம் ஹேட்ஸ்அப் பண்ணணும். அதுக்கு மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த சைடு இந்த முன்னாடி பார்த்துருப்போம் பாருங்கள், இது ஃபுல்லாக அந்த இன்ஜின் டெக்கு தான். இது ஃபுல்லாக முன்னால் வரைக்கும் இன்ஜின் டெக்காக தான் இருக்கும் நமக்கு. நல்ல வேளை வலை எதுவுமே வந்து சேதாரம் ஆகலை. வலை எல்லாமே வந்து பின்னால் இருந்ததுனால வலை வந்து முக்கால்வாசி சேதாரம் ஆகலை. அது தெரியும் பாருங்க. இந்த இது வந்து இன்ஜின் ரூமுக்கு வந்து போகிற வழி எப்படி அந்த இடம் ஃபுல்லாக கருப்பாக வந்து இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து ஒருத்தவங்க வந்து இந்த பம்பு வந்து உள்ளே இறங்கியாச்சு. உள்ளே இறங்கி ஃபுல்லாக அந்த ஃபோம் ப்ளஸ் வந்து வாட்ரு அதை வச்சு தான் வந்து அடித்தாங்க. முன்னால் பார்த்தீங்கன்னா முன்னால் உள்ள டெக்கு, அதாவது அந்த வீல் ஹவுஸுக்கு முன்னாடி சொல்லுவோம், அந்த வீல் ஹவுஸுக்கு முன்னாடி உள்ள டெக்கு வந்து ஃபுல்லாமே சேதாரம்.
ஆமா, டெக் வேற எரிஞ்சு போயிருக்கு.
கண்ணாடி கிண்ணாடி எல்லாமே வந்து அந்த ஹீட்டுக்கு வந்து கண்ணாடி எல்லாமே வந்து தெரிச்சு உடஞ்சிருச்சு. கண்ணாடி அந்த நம்ம சைடில் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, வீல் ஹவுஸு முன்னால் வந்து சைட்லலாம் வச்சுருப்போம் கண்ணாடி. கண்ணாடி ஃபுல்லாமே வந்து சேதாரம் ஆயிட்டு முன்னால் பார்க்க முடியாதுங்க, அந்த அளவுக்கு கொடூரமாக இருக்கும். சுவிட்சு போர்டு எல்லாம் காலி. முன்னால் சுவிட்சு போர்டு எல்லாம் காலி. மேலே வந்து சட்ரு கிட்ரு எல்லாமே காலி. ஃபுல்லாக வந்து இந்த வீல் ஹவுஸே ஃபுல்லாக வந்து மாற்ற தான் செய்யணும் போல். அது இல்லாமல் டெக்கும் அந்த ஃப்ரண்ட் டெக்கு ஃபுல்லாக காலி. இதில் வந்து நெருப்பு பிடிக்காத இடம்னா என்னென்னா ஐஸ் பாக்ஸ் வேறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடு வந்து நெருப்பு பிடிக்கல. மற்றபடி இன்ஜின் டெக்கு ஃபுல்லாகவே காலி. இதாக இருக்குது பாருங்கள்.
இது வந்து ஸ்டீல் பாடி, ஸ்டீல் பாடி போட்னால வந்து ரொம்ப சேதாரம் ஆகலை. அதாவது வெளி பாடி எதுவுமே சேதாரம் ஆகலை. முன்னால் உள்ள வீல் ஹவுஸு, அது மட்டும் இல்லாமல் டெக்கு, இது மட்டும்தான் வந்து சேதாரம் ஆகிருக்கு. உள்ளே இன்ஜின்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அது உள்ளே இறங்கி பார்க்கவே முடில. இப்போதைக்கு வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி அடித்து ஃபுல்லாக ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன பிட்டு கூட கங்கு, சின்ன கங்கு இருந்தால் கூட வந்து அது நெருப்பு பிடிச்சிட்டே இருக்கும். அதனால் வந்து இது பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இது ஸ்டீல் பாடினால இவ்வளோ சேதாரம் இல்லை. இதுவே ஒரு மரபாடியோ இல்லைன்னா ஃபைபர் பாடியோ இருந்துச்சுன்னா, ஃபைபர் பாடி இருந்துச்சுன்னா கட்டை தான், விறகு கட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அதோட சாம்பலை கூட எடுக்க முடியாது. அந்த மாதிரி அணைக்கவே முடியாது. நம்ம தருவு குளத்தில் வந்து ஒரு வாட்டி இப்படி தான் ஆச்சு. அதை அணைக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டம். எவ்வளோ அணைச்சாலும் வந்து அதை அணைக்கவே முடியாது. இது ஸ்டீல் பாடினால கொஞ்சம் இதாச்சு. மர பாடினா கொஞ்சம் பாதி சேதாரத்தோட நிப்பாட்டியிருக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஃபயர் வந்து எவ்வளோ ஆக்ரோஷமாக எரியுதுன்னு சொல்லிட்டு. அது பக்கத்துலேயே போக முடியாதுங்க, எவ்வளோ ஹீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும். அந்த சைடு அந்த பாடியிலேருந்து எப்படி புகை வருதுன்னு பாருங்கள். அவ்வளோத்துக்கு நெருப்பு முன்னால் தான், முன்னால் அந்த முன்னால் தான் வே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த கட்டிங் வந்து போட்டுக்கிட்டு இருந்தது வந்து முன்னால் தான் கட்டிங் வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் முன்னால் எரியுது. உள்ளே வந்து நம்ம டெக்கு எல்லாமே வந்து பலகையில் செஞ்சுருக்கனால அந்த டெக்கும் வந்து ரொம்ப சேதாரம் ஆகிட்டு. இது வந்து நம்ம வந்து ஃபயர் சர்வீஸ்காரங்களுக்கு வந்து ரொம்ப thank பண்ணணும். ஏன்னா இவ்வளோ ஃபயர் எரியும் போது எப்படி வந்து அதை அணைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து இதாக தான் இருந்தாங்க. கரெக்டாக வந்து அவங்க வந்து அதை வந்து ஒரு கரெக்டாக ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. பத்து பேர்கிட்ட இருந்தாங்க. ரெண்டு வண்டி ஃபயர் சர்வீஸ் வண்டி ரெண்டு வண்டி வந்து ஃபுல்லாக வந்து இது பண்ணிட்டாங்க. இது சேதாரத்தை வந்து சரி பண்ணுறதுக்கு எவ்வளோ வரும்னு என்ன ஏதுன்னு தெரில. ஆனால் ரொம்ப வந்து கஷ்டம்தான். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் ஒரு கடல் சார்ந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். Thank you.